பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலஞ்சை துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. SANKARA TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Charulatha Rajagopal. விநாயகர் சதுர்த்தி வருகிறது அல்லவா, அதுக்காக நான் உங்களுக்கு விநாயகருக்கு செஞ்சு நைவேத்தியம் பண்ணுறதுக்கு உண்டான நைவேத்தியங்களில் சிலதை இங்கே பண்ணி காமிக்கிறதுக்காக வந்திருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு தேங்காயும் வெல்லமெல்லாமும் போட்டு செய்கிற பூர்ண கொழுக்கட்டை, பூர்ணம் போட்டு செய்கிற வெள்ளை கொழுக்கட்டைன்னு சொல்லுவாங்க. இந்த வெள்ளை கொழுக்கட்டையை பண்ணி காமிக்கிறது எப்படின்னு காமிக்க போகிறேன், வாங்க பார்க்கலாம். அதற்கு தேவையான பொருட்களான அரிசி மாவு அரைச்சது, தேங்காய் துருவினது, வெல்லம் பொடி பண்ணினது, நல்லெண்ணெயும் ஏலக்காய் பொடியும் எடுத்துட்டு இருக்கோம். நம்ம ஃபஸ்ட்டு பூர்ணம் பண்ண போகிறோம். கொஞ்சமாக தண்ணி விட போகிறேன், ஏன்னா இது வெல்லத்தை அதில் போட்டு கரைக்க போகிறோம். பிள்ளையார் இருக்காரு, அவருக்கு மோதகம்னா ரொம்ப பிடிக்கும். அதனால பிள்ளையார் சதுர்த்திக்கு அநேகமாக எல்லாரும் அதை செய்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. இது வந்து கரையணும். வெல்லம் கரைஞ்சி சம்டைம்ஸ் வெல்லத்தில் வந்து கல் எதுவும் இருக்க, மண் இருக்க சான்சஸ் இருக்கும். இது இப்போ சுத்தமாக இருக்குது, பார்த்தாலே தெரியும் நமக்கு வாங்கறதையே. அப்படி எதுவும் இருந்ததுன்னா நம்ம வடிகட்டிடணும். கொஞ்சம் கரைஞ்ச உடனே வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொதிக்க விட்டுக்கணும். இப்போ இது நல்லாவே இருக்குது. இது கரையட்டும். அதுக்குள்ளே என்ன பண்ணியிருக்கேன், அரிசியை ஊற வச்சு இந்த மாவு அரைச்சி எடுத்துட்டுருக்கேன் இல்லையா. இதை நம்ம இதை என்ன பண்ணணும், கொழுக்கட்டைக்கு மாவு கலர்றதுக்கும் நம்ம ரெடி பண்ணிக்கணும் சைமல்டேனியஸாக. இது கரைஞ்சிகிட்டே இருக்கட்டும். ஓகே, நம்ம பிள்ளையார் வந்து பிள்ளையார்பட்டியில் இருக்கார் பிள்ளையார். அதுக்கப்புறம் வந்து உச்சி பிள்ளையார்னு திருச்சிராப்பள்ளியில் இருக்கார். சரி, அதுக்குள்ளே இப்போ வந்து வெல்லம் கரைஞ்சி போயிடுத்து நம்ம கதை பண்ணிகிட்டே இருக்கோம். போய் இப்போ இதில் வந்து இதை போட்டுடுறேன், தேங்காயை போட்டுடுறேன். இதை இப்படி மெதுவாக கலரிகிட்டே இருக்கணும். இதில் வந்து கொஞ்சம் நல்லா சுண்டி வறுத்து ஏலக்காய் பொடியும் போட்டுக்கணும். இது எப்படி இருக்கணும், ஒட்டினா அப்படியே பிச்சுக்கு பிச்சுக்குன்னு ஒட்டப்படாது, கொஞ்சம் ஓரளவுக்கு உருட்டுற பதம் இருக்கணும். இந்த ஏலக்காய் பொடியை போட்டுட்டேன். போட்டுட்டு கலரிகிட்டே இருக்கேன்.
அதுக்கப்புறம் வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம வந்து திலத்தர்ப்பணபுரின்னு ஒரு ஊர் இருக்குது. அதுவும் காவேரிக்கரை தான். அதாவது கும்பகோணத்துலேருந்து பூந்தோட்டம் போகிற வழியில் இருக்குது. அங்கே வந்து ஆதி விநாயகர்னு இருக்கார் இதே பிள்ளையார். எப்படின்னா அவருக்கு வந்து நம்ம மனுஷ முகம் மாதிரி அந்த ஒரு இடத்துல மட்டும்தான் பிள்ளையாரை பார்க்க முடியும். நம்ம வேற எங்கேயும் அந்த மாதிரி பார்க்க முடியாது. ஆதி விநாயகர்னு அங்கே ஒரு விநாயகர் இருக்கார். அதுக்கு அதுக்கப்புறம் வல்லப கணபதினு எப்போதும் சொல்வா. அது எங்கள் வெஸ்ட் மாம்பலத்தில் சென்னையில் வல்லப கணபதிங்கிற கோவில் வந்து ரொம்ப பிரசித்தம். இப்போ ரீசெண்டாக தான் கும்பாபிஷேகம் ஆச்சு. அம்பாள் வல்லபையை வந்து மடியில் வச்சுட்டு இருப்பார். அந்த மாதிரி அம்பாளோட பிள்ளையார் இருக்கிறதும் ரொம்ப விசேஷம். சாதாரணமாக வந்து சொல்லுவா பிள்ளையார் வந்து பிரம்மச்சாரின்னு சொல்லுவா. ஆனால் சித்தி புத்தின்னு ரெண்டு ஒய்ஃபுன்னு சொல்லிப்பா சில பேர். ஆனால் அதில் உண்மை என்ன தெரியுமோ, அவர் புத்தியை கொடுத்து காரிய சித்தியை கொடுப்பார். அதுக்காக தான் அவ ரெண்டு பேரும் அவரை ஒய்ஃபாக சொல்கிறா. இது எல்லாமே நம்ம வந்து நமக்கு புரியணுங்கிறதுக்காக சும்மா ஒய்ஃப் ஒய்ஃப்னு சொல்கிறா. அதெல்லாம் ஒய்ஃபுங்கிறது வந்து அப்படியே அர்த்தம் கிடையாது. ரெண்டு புத்தியை கொடுத்து சித்தியை கொடுக்குறாருங்கிறதுனால அது அவரோட இடை ஐக்கியமானவா அப்படிங்கிறதுக்காக அது மாதிரி சொல்கிறா. ரொம்ப எளிமையாக அவரை பிள்ளையாரை சாட்டிஸ்ஃபை பண்ணலாம். நம்ம இத்தனை நைவேத்தியம்லாம் பண்ணுறோம். ஏன்னா அட்லீஸ்ட் அவருக்கு அவரோட பர்த்டே அன்னைக்கான அவருக்கு பிடிச்சதெல்லாம் எல்லா விதமாக பண்ணி கொடுக்கணுன்றது ஒன்று இருக்குல்ல. மற்ற நாள்லாம் வெறும் எல்லாரும் குட்டு குட்டின்டே ஏமாத்திடுவா. நான் ஒரு நூற்றி எட்டு குட்டு குட்டிக்கிறேன், நான் ஒரு பதினெண்டு குட்டு குட்டிக்கிறேன்னு சொல்லிப்பா. அப்போல்லாம் எங்கள் பாட்டிலாம் அதான் சொல்லுவா. ஏன்னா அவள்லாம் அந்த காலத்துலலாம் எளிமையாக ரொம்ப சாதாரண குடும்பமாக தான் வாழ்வா. எப்பேற்பட்ட பணக்காராளாக இருந்தாலும் பணம்லாம் நிறையா வச்சுட்டு இருந்தாலும் அவள்லாம் செலவு பண்ணவே யோசிப்பா. வீட்டில் தேங்காய் காய்ச்சா கூட அவள்லாம் பக்குவமாக பார்த்து பார்த்து தான் நடத்திப்பா. அப்போ அவள் அதனால் என்ன பண்ணுவா, நூற்றி எட்டு குட்டு குட்டிக்கிறேன், இந்த வேலை நல்லபடியாக நடந்ததுன்னா அஞ்சு காசு போடுறேன் பிள்ளையாரே அப்படின்னு தான் வேண்டிப்பா. பிள்ளையார் தான் அநேகமாக எல்லா வயசு அந்த பழங்கால மனுஷாலெலாம் கேட்டேன்னா பிள்ளையார் தான் முதல்ல பிரார்த்தனை பண்ணுவா. ஏன்னா பிள்ளையார் எல்லா காரியத்தையும் நல்லபடியாக நடத்தி கொடுத்துருவாருன்னு அவளுக்கு அவ்வளோ நம்பிக்கை. இப்போ பூரணம் ரெடி ஆகிடுத்து. நல்லா சுருளாக இருக்குது பாருங்கோ. நம்ம இதை வந்து ஒரு பிளேட்டில் ஒட்டி வச்சுடலாம். ஏன்னா இது பித்தளை பாத்திரம் இல்லையா, பித்தளை பாத்திரத்தில் அப்படியே வச்சா கச்சி போயிடும். அதனால் இல்லை எவர் சிலர் தாம்பாளம் இருக்குன்னா அது மாதிரி இருக்கிறவா கொட்டலாம். நான் வந்து எல்லாத்துக்குமே நெய்வேத்தியம்னா பித்தளை பாத்திரம் இல்லாட்டா இலையில போட்டுடுவேன். வாழை இலை ரொம்ப விசேஷம் இல்லையா, ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லதுங்கிறதுனால நான் வாழை இலையில எல்லாத்தையும் போட்டுடுவேன். ஸோ நம்ம வந்து ஃபஸ்ட்டு இதில் எல்லாத்தையும் ஷிஃப்ட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் கொழக்கட்டைக்கு இப்போ மாவு கலர போகிறோம். ஒரு உருளியை எடுத்து வச்சுட்டாச்சு. முதல்ல ஒரு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்க போகிறோம். விட்டுண்டு அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் கொஞ்சம் சுட்டுக்கிட்டோம். அது அதுக்குள்ளே நம்ம இந்த மாவு அரிசியை ஊற வச்சு அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா மாவு, அதை பாருங்க இந்த பதம் இருக்குது. இன்னும் கொஞ்சம் கூட நீர்க்க இருக்கலாம். ஏன்னா கொஞ்சம் இதுவாக இருந்து நம்ம கலர கலர சாஃப்டாக இருக்கும் மாவு. அதனால் இன்னும் கொஞ்சம் வேணால் விட்டுக்கலாம். நம்ம தண்ணி ரொம்ப நிறையா விடக்கூடாது, கொஞ்சமாக விட்டுண்டு பண்ணிக்கலாம். இதான் ஓகேயா? இப்போ இது கரை தண்ணி சுட்டு போயிடுத்து. இப்போ என்ன பண்ண போகிறோம், மாவை அதில் விட்டு கலரிட போகிறோம். இப்போ நம்ம மாவு கலர்றதே நம்ம உப்பு கொழுக்கட்டையும் பண்ணுவோம் ஆற்றுல. வெள்ளை கொழுக்கட்டை மாத்திரம் பண்ண மாட்டோம். அநேகமாக எல்லா ஆத்துலேயும் வெள்ளை கொழுக்கட்டை உப்பு கொழுக்கட்டை. ஸோ சேர்த்து மாவு கலரிக்கலாம். அரிசி மாவு கலர்றது மட்டும் ரெண்டுத்துக்கும் காமன் தான். சேர்த்து ஒரு தடவையாக மாவை கலரி வச்சுன்னுட்டு பூர்ணம் பண்ணினுட்டு அதே மாதிரி உப்பு பூர்ணம் பண்ண போகிறோம். அந்த உப்பு பூர்ணம் பண்ணி அதையும் சேர்த்து பண்ணி கொழுக்கட்டை சேர்த்து ஒரேடியாக காமனாக பண்ண போகிறோம். நான் எல்லாமே நான் சொல்லித்தரது ஈஸியாக தான் சொல்லித்தருவேன். ஒன்று ஒன்று ஒரு ஒரு தடவையும் திருப்பி திருப்பி பண்ணிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஸோ இது கைவிடாத கலரணும், இல்லைன்னா பொடி பொடி பொடியாக கட்டி ஆகிடும். கைத்தல நிறை கனி அப்பமோட அவல் போரின்னு சொல்வா. அது மாதிரி பிள்ளையாருக்கு வந்து விதவிதமான நைவேத்தியம் பிடிக்கும். நிறையா பழங்கள் வைக்கலாம். அன்னைக்கு வந்து நிறையா இலைகள் பத்திரங்களை கூட பிள்ளையாருக்கு வந்து அர்ச்சனை பண்ணுறதுக்கு உபயோகப்படுத்திக்கலாம். பார்த்தியா, மாவு கலர்றச்சே கட்டி ஆயிக்கிறது, பார்த்து கலரணும். அதுக்கு தான் கைவிடாத கலரின்னு இருக்கணும். சமையல்ங்கிறது எல்லாரும் என்னமோ பெரிய விஷயம், நைவேத்தியம் பண்ணணுமா, ஆ கொழக்கட்டை பண்ணணுமா, ஆ அது பண்ணணுமான்னு எல்லாரும் யோசிக்கிறா. ஒன்றுமே இல்லை, நம்ம வந்து நம்ம மனசு தான் எல்லாத்துக்கும் காரணம். எல்லாத்தையும் ஈஸியாக எடுத்துட்டு நம்மளால் இது பண்ண முடியும்னு மைண்டை முதல்ல ப்ரிப்பேர் பண்ணிட்டாலே எல்லாம் ஈஸியாக பண்ணிட முடியும். மாவு வந்து வெந்துடுத்து பாருங்க. இப்போ வந்து இந்த மாவில் பாதியை வந்து நம்ம வெள்ளை கொழுக்கட்டைக்கு எடுத்துக்க போகிறோம், பாதியை உப்பு கொழுக்கட்டைக்கு எடுத்துக்க போகிறோம்னு சொன்னேன் இல்லையா? அதனால் இப்போ இந்த வெள்ளை கொழுக்கட்டைக்கு எடுத்துக்கிற மாவை மாத்திரம் கொஞ்சம் எடுத்து இந்த பக்கம் வச்சுக்கலாம். ஒரு பிளேட்டில் போட்டுட்டு அதில் பிசைஞ்சிக்கலாம், எல்லாம் பண்ணிக்கலாம். சூடாக இருக்கும், கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கோங்க.
இந்த மாவை மூடி வச்சிடலாம். இப்போ மாவு கொஞ்சம் ஆறிக்கிட்டோம். அதுக்குள்ளே நம்ம வந்து ஒரு பூர்ணத்தை ஒரு கொஞ்சம் உருண்டைகள் பண்ணி வச்சுட்டோம்னா சௌகரியமாக இருக்கும். இப்படி உருட்டி உருட்டி வச்சுட்டோம்னா நமக்கு ஈஸியாக இருக்கும் kolukattai பண்ணுறதுக்கு. ஜென்ரலாக நிறையா இடங்களில் முக்குருணி பிள்ளையார் கோயில் கூட கேள்விப்பட்டிருக்கேன். அங்கெல்லாமும் பெருசு பெருசாக kolukattai பண்ணுவாள். ஒரே kolukattai முக்குருணி போட்டு kolukattai பண்ணி அதை எடுத்துன்னு போய் நைவேத்தியம் பண்ணுவாள். ஆமாம், மோதகம் செய்ய போகிறோம், செஞ்சுன்னு இருக்கோம். இதெல்லாம் உருட்டுறது எவ்வளோ நன்னா வருது பாருங்க, சூப்பராக. நம்ம பிள்ளையாரை கூட்டுண்டே பண்ணினோன்னா உனக்காக பண்ணுறேன்ப்பா, நீ தான் உனக்கு எல்லாம் நன்னா பண்ணிக்கணும் அமைஞ்சுக்கணும்னு மனசில் பிரார்த்தனை பண்ணிகிட்டே செஞ்சோன்னா நன்னா வரும் சூப்பராக. நான் கொஞ்சம் உருட்டிண்டாச்சு, உருட்டல் வச்சு உருட்டி வச்சுட்டுருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ மாவை பிசைய போகிறேன். கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். நன்னா இது வழவழன்னு தான் இருக்குது, ஆனாலும் நல்லா பிசைஞ்சுக்கணும். இப்போ தான் நமக்கு நல்லெண்ணெய் யூஸ் பண்ண போகிறோம். கொஞ்சோண்டு வேணால் கையில் தடவிக்கலாம். பிசைய பிசைய சாஃப்ட் ஆகிக்கும் மாவு. இல்லை என்னால் இவ்வளோ இதுவாக பண்ண முடியாதுன்னா முதல்ல சின்ன சுமாராக பிசைஞ்சுண்டு அப்படி கிள்ளி போட்டுன்ட்டு ஒவ்வொரு கொழுக்கட்டையாக பண்ணுற போது கூட நம்ம உருட்டிக்கலாம். அப்படி இப்போ kolukattai பண்ணிடுவோம். நம்ம இப்போ இந்த அடுப்பில் வந்து வாணலியை வச்சுக்கிறோம். அதில் கீழே தண்ணி, ஏன்னா இதில் ஒத்தத்தட்டில் வச்சு தான் கொழுக்கட்டையை வேக வைக்க போகிறோம். குக்கர் பேன் அந்த மாதிரி வச்சுட்டு இருக்கிறவங்க அதுலேயும் பண்ணலாம். கறிவடி கட்டி இருந்தால் கறிவடி கட்டிலையும் பண்ணலாம், வச்சுக்கலாம். என்கிட்ட ஒத்தத்தட்டு இருக்குது, நான் அதெல்லாம் ஒத்தத்தட்டில் வச்சு வாழை இலையை போட்டுக்கிறேன். ஸோ இப்போ நம்ம kolukattai பண்ண போகிறோம். பண்ணுறதுக்கு எனக்கு தண்ணி வேணும்னா எல்லாமே பக்கத்தில் வச்சுப்பேன், கொஞ்சம் சாஃப்ட் பண்ணிக்கிறதுக்கு வேணும்னா இருக்கட்டும்னு. இது வந்து நம்ம இப்போ சொப்பும்பா, அப்பெல்லாம் கொழக்கட்டைக்கு சொப்பு பண்ணுறது சொப்பு பண்ணுறதும்பா, அதுதான் பண்ணின்னு இருக்கோம். இதில் பண்ணி கொஞ்சம் இது வேணும்னா ஹார்டாக இருக்குன்னா கொஞ்சம் நம்ம தண்ணி கலந்துக்கலாம். பண்ணி எங்கள் மாமியார் வந்து கொழக்கட்டையில் ரொம்ப மூக்கே வைக்க மாட்டா. அது எதுக்கு மாவு வைக்கிறதும்பா, பிள்ளையாரோட கொழக்கட்டைக்கு மூக்கு வேணும்பா சில பேர். அவள் அவள் குடும்பத்தில் சில பேர் துத்துருண்டு சொப்பு சொப்பாக அழகாக பண்ணுவாள், துத்துருண்டு மணி மணியாக கொழக்கட்டை பண்ணுறவாளும் இருக்கா. சில பேர் அப்படி இவ்வளோ இவ்வளோ பெருசு பண்ணுறவாளும் இருக்கா. ஆச்சுன்னு பன்னெண்டு kolukattai மொக்கு மொக்கா பண்ணிடுறேன். பிள்ளையாருக்கு யானை வாகனம் இது தானே, அதனால் அவர் ஆச்சுன்னு சாப்பிட்டுட்டு போட்டோம் அப்படின்னு பெருசு பெருசாக சாப்பிட்டு அவர் வயிறு ரொம்ப சாப்பிட்டோன்னு. ஸோ இதை பண்ணி இங்கே வச்சுக்கிறோம். இதை வந்து அடுப்பை வந்து ஒரு நாலஞ்சு பண்ணிட்டு அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். கொஞ்சம் சூடாகணும் அடுப்பு எப்படியும். சம்டைம்ஸ் ரொம்ப வெய்ய நாளாக இருந்தால் சீக்கிரம் காஞ்சி போயிடும் மாவு. அதனால் அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கூட நீங்கள் மாவு கலந்து இது பண்ணிக்கலாம். எல்லாமே நம்ம செய்யறது தான். சாதாரணமாக நம்ம எல்லாம் ரெடி பண்ணிட்டோம்னா ஒரு ஆஃப் அன் ஹவருக்குள்ளே எல்லாமே வேலை முடிஞ்சு போயிடும். ஆக்சுவலாக கூடுதலாக மாவு இருந்தால் மாவை மு முனையை கிள்ளி போட்டுக்கலாம், அதனாலலாம் தப்பு கிடையாது. கொஞ்சம் ஈரப்பதத்தோடு இருந்தால் தான் விரியாத இருக்கும். அப்படியே விரிஞ்சாலும் அதுக்காகலாம் யோசிக்க வேணாம். முதல் தடவை அப்படி விரியறதா, அடுத்த தடவை கொஞ்சம் நமக்கு தண்ணி தேவை இருக்குன்னு நினச்சிட்டு தண்ணியை ஜாஸ்தி விட்டு மாவு பிசைஞ்சிக்கலாம். ரொம்ப நேரம் ஆனால் பண்ணிட்டு காக்க வைக்கக்கூடாது கொழக்கட்டையை. காக்க வச்சா விரிஞ்சு போயிடும். இப்போ நம்ம வந்து எல்லா கொழக்கட்டையும் செஞ்சு வச்சாச்சு. இப்போ நம்ம அதை வேக வைக்க போகிறோம்.
சாதாரணமாக மினிமம் ஒரு பன்னெண்டு kolukattai, இருபத்தி நாலு kolukattai அப்படின்னு பண்ணுவா. நிறையா பேர் நூற்றி எட்டு kolukattai பண்ணுவா. ஆயிரத்தெட்டு kolukattai பண்ணின்னு வேண்டிட்டு செய்கிறதும் உண்டு. நம்ம ஒரு kolukattai பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு ஒரு பன்னெண்டு பதினஞ்சு kolukattai தான் இப்போ நம்ம சாம்பிள் காமிச்சிருக்கோம். ஆயிரத்தெட்டு kolukattai கூட பண்ணி எங்கள் ஃபேமிலியிலே பண்ணியிருந்திருக்கோம். இதை வந்து இப்போ வேக வச்சுட்டோம். இந்த மாதிரி இதில் வச்சு மூடிட்டோம். சப்போஸ் குக்கர் இருந்துன்னா குக்கருக்குள்ளேயும் வச்சு அதை வச்சு மூடிடணும். வெயிட் போடக்கூடாது. போயிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆச்சுனாலே அந்த அப்படியே வெந்துண்டு அந்த இது மேலே பார்த்தா கலர் லைட்டாக மாதிரி கொஞ்சம் வேத்து கொட்டின மாதிரி இருக்கும். அப்போ தான் காமிக்கிறேன். வேத்து கொட்டி எடுத்து இப்போ வெந்திருக்கும். இப்போ இதை வந்து எடுக்க போகிறோம். எடுத்துட்டு கையோட கொட்டிட்டா பெட்டர். அவ்வளோதான். இப்போ வெள்ளை kolukattai ரெடி ஆயிடுத்து.